Audio Jungle. Audio Jungle.
வணக்கம். Vinner செய்திகள். முனைவர் எழுச்சி தமிழர் வழியில் விடுதலை சிறுத்தை கட்சியின் அங்கிகாரம் வெற்றி பெருவிழா கொண்டாட்டம். நாள் 23/2/2025 ஞாயிற்றுக்கிழமை தனியார் மண்டபத்தில் அங்கிகாரம் வெற்றி பெருவிழா கொண்டாட்டம் நடைபெற்றது. தலைமை தா. குமரன், தருமபுரி கிழக்கு ஒன்றிய செயலாளர், மாநில ஒன்றிய பொறுப்பாளர்கள் முன்னிலையில் மு. செந்தில், பழனிசாமி, கலையரசன், சந்தானமூர்த்தி மற்றும் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் கி. ராஜா என்கிற மன்னன், மாவட்ட பொருளாளர். துவக்க உரை தாக்கு பாண்டியன், மாவட்ட செயலாளர். சிறப்பு அழைப்பாளர்கள் எஸ். எஸ். பாலாஜி, சட்டமன்ற குழு உறுப்பினர். சிறப்பு அழைப்பாளர்களாக தகடூர் தமிழ்ச்செல்வன், தலைமை நிலைய செயலாளர் மற்றும் மண்டல செயலாளர் ஜே.கே. தமிழ் அன்வர், கப்பல் தி செந்தில்குமார், மாநில துணை செயலாளர், தனலட்சுமி இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை, மாநில துணை செயலாளர் கா. சிவஞானம், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை அதியமான் மற்றும் முற்போக்கு மாணவர் கழகம் அம்பேத் வளவன், வீர இளவரசன் அனைத்து ஆசிரியர் கூட்டமைப்பு, பேரூராட்சி துணைத் தலைவர் வினோத் மற்றும் மகளிர் விடுதலை இயக்கம் கம்சலா மாவட்ட செயலாளர், காளியம்மாள் மாவட்ட துணை செயலாளர், விடுதலை மதி எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர், மாவட்ட துணை செயலாளர் பிரியா, இந்துமதி மாநில துணை செயலாளர், அமுதா ஒன்றிய செயலாளர், அமரா மாவட்ட துணை செயலாளர், அமராவதி மாநில மாவட்ட துணை செயலாளர், முனியம்மாள் ஒன்றிய செயலாளர், கல்பனா ஒன்றிய துணை செயலாளர், ரமிலா, நவநீதா மற்றும் முத்துலட்சுமி, ஆண்டிச்சி, சந்தியா. மாவட்ட அமைப்பாளர்கள் மோகன், சிவகுமார், ரங்கநாதன், குணசீலன், சுடர்வளவன், ஜெயசீலன், மற்றும் இதன் தொடர்புடைய அனைவரும் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர். தருமபுரி மைய மாவட்டம், தருமபுரி கிழக்கு ஒன்றியம். Vinner செய்திகள்.
தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். அச்சமின்றி குரல் கொடுக்க யார் காரணம்? நம் ஆட்சியாள தகுதி பெற யார் காரணம்? அச்சமின்றி குரல் கொடுக்க யார் காரணம்? நம் ஆட்சியாள தகுதி பெற யார் காரணம்? வட்டமேஜை மாநாட்டின் வாதம் காரணம். வட்டமேஜை மாநாட்டின் வாதம் காரணம். நம் சட்டமேதை அம்பேத்கர் என்று கூறணும். நம் சட்டமேதை அம்பேத்கர் என்று கூறணும். தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். அடிமை விலங்கை உடைப்பதற்கு யார் காரணம்? இங்கு தீண்டாமை அழிவதற்கு யார் காரணம்? அடிமை விலங்கை உடைப்பதற்கு யார் காரணம்? இங்கு தீண்டாமை அழிவதற்கு யார் காரணம்? அறிவு கண்கள் திறந்த எங்கள் அண்ணல் காரணம். அறிவு கண்கள் திறந்த எங்கள் அண்ணல் காரணம். புகழ் அழியாத அம்பேத்கர் என்று கூறணும். புகையழையாத அம்பேத்கர் என்று கூறணும். தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். பெண்களுக்கு சம உரிமை யார் காரணம்? நம் சமுதாயம் முன்னேற யார் காரணம்? பெண்களுக்கு சம உரிமை யார் காரணம்? நம் சமுதாயம் முன்னேற யார் காரணம்? புத்தன் வழியில் சென்ற எங்கள் அண்ணல் காரணம். புத்தன் வழியில் சென்ற எங்கள் அண்ணல் காரணம். உலகில் நிலையான அம்பேத்கர் என்று பாடணும். உலகில் நிலையான அம்பேத்கர் என்று பாடணும். தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். அச்சமின்றி குரல் கொடுக்க யார் காரணம்? நம் ஆட்சியாள தகுதி பெற யார் காரணம்? அச்சமின்றி குரல் கொடுக்க யார் காரணம்? நம் ஆட்சியாள தகுதி பெற யார் காரணம்? வட்டமேஜை மாநாட்டின் வாதம் காரணம். வட்டமேஜை மாநாட்டின் வாதம்.
காரணம் நம் சட்டமேதை அம்பேத்கர் என்று கூறணும். நம் சட்டமேதை அம்பேத்கர் என்று கூறணும். தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும்.